மா மா மா, என்ன யாரையும் காணோம்? மா மா மா, அம்மா, மா
செந்தில் வாடா.
மா, இந்தாங்கம்மா ஸ்வீட் எடுத்துக்கங்கம்மா.
எப்படா வந்த? என்னடா ஸ்வீட் எல்லாம்?
சொல்றேம்மா, முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கங்கம்மா. நீயும் எடுத்துக்க.
எதுக்கு ஸ்வீட்னு
டேய் எதுக்குடா?
அட சொல்றேன்றல்ல,
சொல்லுடா. டேய் கேக்குறல, சொல்ல மாட்டியா?
சொல்றேம்மா, இருங்கம்மா. அண்ணா அண்ணா, ஆ வாண்ணே, இந்தா ஸ்வீட் எடுத்துக்க.
என்னடா திடீர்னு ஸ்வீட் கொடுக்குற? அப்படி என்ன சந்தோஷமான செய்தி?
சொல்றேண்ணே, முதல்ல ஸ்வீட் எடுத்துக்க.
என்னன்னு சொல்லுடா.
ஏய் இரு, முதல்ல சாப்பிடு. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
என்னடா ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கா?
அப்படியா செந்தில்?
சூப்பர்டா, கை கொடு.
ஏ அப்படியாடா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா.
அண்ணா அண்ணா, இது ப்ரொமோஷனுக்கான ஸ்வீட்டு கிடையாது. அதை விட முக்கியமான விஷயம் நடந்திருக்கு, அதுக்கு தான் ஸ்வீட்.
டேய் ரொம்ப பில்டப் குடுக்கறடா, முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுடா.
என் ஆபீஸ்ல புதுசா ஒருத்தன் வேலைக்கு சேர்ந்திருக்கான்.
ஆ
அதுக்கு நீ ஏன்டா எங்களுக்கு ஸ்வீட் கொடுக்குற?
அதானே.
பின்ன அவன் வேலைக்கு சேர்ந்ததுனால தானே எனக்கு விடுதலை கிடைச்சிச்சு.
புரியலையேடா செந்தில்.
அந்த புதுசா வேலைக்கு சேர்ந்தவன் யார் தெரியுமா?
ஆ.
வேணியோட வருங்கால புருஷன். இன்னுமா புரியல? அவனைத்தான் வேணி கல்யாணம் பண்ணிக்க போறாளாம்.